இன்றைக்கி வந்து எக்கில் வந்து நான் வந்து கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சம் முட்டை எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வெங்காயமும் உள்ளியும் சேர்ந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த வெங்காயத்தை சின்ன சின்ன வெங்காயம் பட்டி பச்சை மிளகாயம் கட் பண்ணி அதை வந்து பொரிச்சு வச்சுருக்கிறேன். அதை இந்த வெங்காயத்தை எடுத்து அப்புறம் இந்த முட்டையை போட்டுட்டு கலக்கிட்டு கலக்கிட்டு அதை எப்படி செய்கிறேன்னு காமிக்கிறேன். முட்டை வெங்காயம் எல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு அதை வச்சு கொஞ்சம் கலந்து விடவும். அப்புறம் இப்படி கவரில் போட்டு இப்படி லூஸ் விட்டு கட்டி வைங்க. கட்டிட்டு இந்த இதுக்கு பானைக்கு வந்து தண்ணி விட்டு சூடாக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த கட்டினது கட்டினீங்களா முட்டை அதை தூக்கி அதுக்கு போட்டு வேக வைக்கிங்க. இப்படி வேக வச்சிடணும். ஃப்ரெண்ட்ஸ், வெந்ததும் இப்படி வந்துடும். பார்த்தீங்களா? கட் பண்ணி காமிக்கிறேன். கட் பண்ணி சின்ன சின்ன பீஸ் அவங்களுக்கு தேவையான ஒரு பீஸாக எடுத்துக்கோங்க. இப்படி இருக்கும். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயத்தை போடலாம். வெங்காயம், கருவேப்பிலை இவ்வளவு இவ்வளவு போட்டு நல்லா பொன்னிறமாக வரும் வரைக்கும் நல்லா பொரிக்கவும். அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறம் தண்ணி விட்டுட்டு கரம் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள், மல்லித்தூள் அவ்வளோ போட்டு கொதிக்க விடலாம். Gravy ready.